சுகுணா இன்டர்நேஷனல் பள்ளியின் ஆண்டு விழா 2024-2025. சுகுணா இன்டர்நேஷனல் பள்ளியின் ஆண்டு விழா சுகுணா கலையரங்கத்தில் நடைபெற்றது. தொடக்கப்பள்ளி மாணவ தலைவி ரியாஷினி வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் தாளாளர் சுகுணா பள்ளியை பற்றி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கோவை மகரிஷி வித்யா மந்திர் பள்ளியின் தலைவர் தர்மா சுப்பிரமணியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விரிவான அலங்கரிக்கப்பட்ட மேடை மற்றும் விஷுவல் எக்ஸ்பர்ட்ஸ் மற்றும் ஆண்டு விழாவின் பிரம்மாண்டத்தையும் பள்ளி நிர்வாகத்தின் வியக்க வைக்கும் முயற்சியும் பறைசாற்றியது. இதனைத் தொடர்ந்து முயற்சியும் கடின உழைப்பும் பொறுப்பும் தன்னம்பிக்கையும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை மழலைகள் தங்கள் நாடகம் மற்றும் நடன திறனால் வெளிப்படுத்திய விதம் அனைவரையும் வியக்க செய்தது. விழாவில் நம்மை மயக்கும் சிவன் பார்வதியின் சிவதாண்டவம், ஐயப்பனின் தெய்வீக பயணத்தை மையமாக கொண்ட நாட்டிய நாடகம் பார்வையாளர்களின் கண்களையும் கருத்தையும் கவரும் விதமாக அமைந்திருந்தது. நமது சுதந்திர போராட்ட வீரர்களின் துணிச்சலான கதைகளை மாணவர்கள் வியப்பூட்டும் வகையில் நடித்து காட்டினர். இந்நிகழ்ச்சியின் சுகுணா அறக்கட்டளை அறங்காவலர் ராஜாமணி அம்மாள், சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயண சுவாமி, இணை நிர்வாக இயக்குனர் அனீஷ்குமார், சாந்தினி அனீஷ்குமார், பள்ளியின் இயக்குனர் அந்தோணிராஜ், முதல்வர் பத்மாவதி பஞ்சபனபேஷகன், மழலையர் பள்ளியின் பொறுப்பாளர் லட்சுமி ராமநாதன் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர்.